Welcome to Kavisathana Kitchen. இன்றைக்கி நம்ம Cauliflower Egg Fry பார்க்க போகிறோம். நான் காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு அரைவாசி பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பட்டை, கால்வாசி பட்டை, ஒரு கிராம்பு, கால்வாசி சோம்பு, கால் கப்பு தேங்காய், இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இஞ்சி அரை துண்டு, 6 பல்லு பூண்டு சேர்த்தி அரைச்சிருக்கேன். அதையும் இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வரமிளகா தூள் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கொஞ்ச நேரத்துக்கு மூடி வைக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. கிரேவி எல்லாம் சுண்டிருச்சு. இப்போ நம்ம இதில் 2 எக்கை ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு லீவு சாயங்காலம் மெசேஜ் பண்ண சொல்கிறீங்களா? ரைட். டெஃபினட்டாக மேம், நான் நாளைக்கே
இப்போ எக்கை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். Cauliflower Egg Fry இப்போ ready.
Send to Lucknow.
Cauliflower egg fry ready. இந்த எக் ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கவி சாதனா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.